Dude இந்த ஒரு படத்தோட கதை என்னன்னா, நம்ம மமிதா தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயினே இருக்காங்க. ஹீரோயினி கழுத்தில் தொங்குற தாலி நம்ம பிரதீப் ரங்கநாதனோடது. ஆனால் ஹீரோயினி வயிற்றுல வளர குழந்தை நம்ம மமிதாவோட காதலனோடது. இது எப்படி நடந்துச்சு, இது எதனால நடந்துச்சு, இதான் ஒரு கான்செப்டாக போட்டு வச்சிருக்காங்க guys. Mamitha வந்து பிரதீப்போட இருக்காப்புல.
கணவரா
அது எதனால இருக்காருன்னா, சரத்குமாருக்காண்டி பயந்து நம்ம மமிதா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம பிரதீப் ரங்கநாதன் வந்து மமிதாவோட காதலோட சேர்த்து வைக்கிறதுக்கு பாடுபடுறாப்புல. இதே ஒரு இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு இது ஒரு சின்ன கதையாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வேறு லெவலில் இது எப்படி சொல்கிறது, டெவலப் பண்ணி இந்த இந்த டேரக்டர் எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக படம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒவ்வொரு சீனும் வரும்போது நமக்கு பார்க்கும்போது எல்லாமே சிரிக்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் நம்ம பிரதீப் ரங்கநாதன் பண்ணுற காமெடியெலாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது பிரதீப் ரங்கநாதன். எனக்கு ஒரு ஆள் பிடிச்சிருச்சுன்னா அவர் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு சீன் நமக்கு அழுகிற வர சீன்லாம் போட்டு வேற லெவல் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. ஒரு சின்ன சின்ன ஸ்டைல்லாம் பண்ணும்போது, சின்ன சின்ன காமெடியெல்லாம் பண்ணும்போது நமக்கு சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. நடிப்பு வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கத்தை பார்க்கும்போது நமக்கு பிரதீப் ரங்கநாதன் பார்க்கும்போது பிரபுதேவா ஞாபகத்துக்கு வந்துட்டு போகிற மாதிரியே இருக்கு. ஏன்னா அவர் பண்ணுற சின்ன சின்ன க்யூட்டான விஷயம்லாம் பார்க்கும்போது பிரபுதேவா பண்ணுற மாதிரியே இருக்கே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் நடிப்புலேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மெயின் ஹீரோயினி மமிதா தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயினியாக இருக்கா. நம்ம மமிதாவோட ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. லவ் ஸ்டோரி, அவங்களுக்குள்ள லவ் ஸ்டோரி, அவங்க பண்ணுற எப்படி சொல்லி சின்ன சின்ன காமெடிலாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு மமிதா வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா அவங்க எப்படி ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க. ஆனால் அது பார்க்கும்போது நம்ம பிரதீப் ரங்கநாதன் போய் லவ் சொல்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் இவனை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும்போது நம்ம சரத்குமாருக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அவ மமிதா வந்து காதலை சொல்லாமல் அவ மறைச்சிக்கிட்ட விஷயம்லாம் பயந்து வாழ்கிற வாழ்க்கை மாதிரிலாம் வேற லெவலில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக கொடுத்துருந்தாப்புல. அவ்வளோ காமெடியிலேருந்து எல்லாமே பார்க்குறது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மமிதாவுக்கு அவ காதலனா ஒருத்தன் வருவான். ஆக்டிங்கை பார்க்க நம்ம தக்காளி வேற லெவலில் மிரட்டி விட்டுருவாங்க. நான் வர நம்ம ஹரிதுன்னு அவர் தான் இந்த ஒரு எப்படி சொல்ற நம்ம மமிதாவுக்கு காதலனாக இருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப ரசிக்கும்படியாகவும் சிரிக்கும்படியாகவும் இருந்துச்சு. பிரதீப் ரங்கநாதனுக்கு அவளுக்குள்ளே நடக்கிற அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் வந்து வச்சு நீ அப்பனா நான் அப்பனா நானே தூக்கி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் சொல்கிற விஷயம்லாம் நமக்கு பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது பிரதீப் ரங்கநாதனுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஒன்று இருப்பாப்புல, தக்காளி. லாஸ்ட் சீனு நமக்கு மமிதா போட்டு அடிடா அப்படி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் எப்படி சொல்கிறது, ஒரு விஷயத்தில் போய் சொல்ல முடியும், சோத்தத்தான் வந்து இங்கே இல்லை வேறு எதுவும் திங்கிறியான்னு சொல்லி கேட்குற விஷயம்லாம் நமக்கு தேட்டரில் வந்து வேற லெவலில் கைத்தட்டலாக இருந்துச்சு. நம்ம பிரதீப் ரங்கநாதன் ஃப்ரெண்டாக நடிச்சிருந்த அவர் ஆக்டிங்ல இருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இந்த ஒரு படத்தை தாங்கி பிடிக்கிற ஒரே ஆள் நம்ம சாய் அபயங்கர். அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளராக இருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு சொல்றது வேறு லெவலில் பிஜிஎம் போட்டு மிரட்டி விட்டுருக்காப்புல. பாட்டை வச்சு அந்த படத்தை போட்டு ஓட்டிட்டாப்புல. பிஜிஎம் தான் மெயினாக. நம்ம சாய் அபயங்கர் இந்த ஒரு படத்தை ஒரு பிஜிஎம்ல இந்த ஒரு படத்தை எடுத்து இந்த ஒரு படத்தை வந்து கையாண்டிருக்காப்புல நமக்கு அப்படியே தெரிஞ்சுச்சு. டைரக்ட் மொத்த படமே செம்ம ஹிட்டாக கொடுத்துட்டே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. கீர்த்தீஸ்வரன் அவரே அந்த ஒரு படத்தோட டைரக்டராக இருக்காப்புல. மொதல் படமே செம்ம ஹிட்டாக கொடுத்துருக்காப்புல. டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக பக்காவாக எந்தெந்த இடத்துக்கு எல்லாமே புது புது வித்தியாசமான டைலாக்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு இந்த ஒரு படத்தை எடுத்து கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கீர்த்தீஸ்வரனை நம்பி இந்த ஒரு படத்தை எடுத்த நவீன் ரவி சங்கர் இவங்க ரெண்டு பேர்த்தும் இந்த ஒரு படத்தை எடுத்ததுக்கு கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். கண்டிப்பாக இந்த ஒரு படம் அவருக்கு வந்து வெற்றியை தேடி தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு படத்தை நெகட்டிவ் ரோலாக வேற லெவலில் கொண்டு போனது நம்ம சரத்குமார் தான். நீங்கள் படம் பாருங்க கைஸ், சரத்குமார் ஆக்டிங் வந்து இதில் பேர் சொல்லு. இந்த ப்ராங்க் பண்ணுற விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு கைத்தட்டலாம் தேட்டரில் வந்து கைத்தட்டல் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா தரமான நடிப்பாக கொடுத்துருப்பாப்புல கைஸ். ஏன்னா நம்ம சரத்குமாரே எப்படி சொல்கிறது, டான்ஸ்லேருந்து ரொம்ப நாள் ஆச்சு அவர் டான்ஸ்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த ஒரு படத்தில் டான்ஸ்லாம் அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது எப்பா சாமி என்னப்பா இப்படி நடிச்சு ரொம்ப நல்ல மாதிரியே பேசி இந்த திடீர்னு பார்த்தா அவர் கெட்டவனாக காமிக்கிற விஷயம்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நாளாச்சு அவர் இப்படி பார்த்தா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அவர் ஆக்டிங்ல இருந்து கௌரவம் அதுதான் அவருக்கு மெயின். இவ்வளோ வளர்ந்து நான் ஜாதியை தான் பார்ப்பேன்னு சொல்லி இருக்கிற நம்ம சரத்குமார் அவர் மெயினாக வேற லெவலில் இருந்துச்சு. அவருக்காண்டி ஒரு படம் அந்த அவரை வச்சு அந்த ஒரு படமே ஆரம்பிக்கும் கைஸ். வேற லெவலில் இருந்துச்சு. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வேறு ஆக மொத்தத்தில் அந்த படம் ஒரு ஒன் டைம் கண்டிப்பாக ஃபேமிலியோட தாராளமாக வாட்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது ஒர்த்தான ஒரு படம்.